பிரான்சில் கோடையில் இயல்பை விட அதிக வெப்பமான வானிலை நிலவும் என வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. கோடை காலத்திற்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நாடு முழுவதும் இயல்பை விட வெப்பமான காலநிலை இருக்கும் என்று துறைசார் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் போக்குகளுடன் தொடர்புடையதாக காணப்படுகிறது. இந்த கோடையில் குறிப்பாக கோர்சிகாவில் அதிக வெப்பநிலை எதிர்பார்க்கப்படுகிறது. சில நாட்களில் குளிர்ச்சியான வானிலை ஏற்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குளிரான காலநிலைக்கு 20% வாய்ப்புகள் மாத்திரமே உள்ளன. மழை தொடர்பாக எந்த ஒரு நிலையும் மேலோங்கியதாக இல்லை. பிரான்சிலும் ஐரோப்பாவின் பெரும்பகுதியிலும் மழைக்கு சாதகமாக எந்த சூழ்நிலையும் இல்லை என அறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. இந்த 3 மாத காலநிலை தொடர்பில் மாதந்தோறும் அறிக்கைகள் புதுப்பிக்கப்படுகின்றன. இத்தகைய பருவநிலை முன்னறிவிப்புகள் தற்போதைய காலத்தில் குறைவான நம்பகத்தன்மையுடன் உள்ளன. கடந்த ஆண்டுகளில் இருந்ததை விட இப்போது இந்த கணிப்புகள் குறைவாக உறுதிப்படுத்தப்படுகின்றன. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் மாறுபாடுகளை வானிலை மாதிரிகள் சரியாக கணிக்காமல் போவது என குறிப்பிடப்படுகிறது. மேலும் அமெரிக்கா உலக வானிலை அமைப்புக்கு நிதியளிக்க மறுத்தமையும் முன்னறிவிப்புகளின் தரத்தை பாதித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.